வழக்கம் போல ராமையா தன் ஆடுகளை மேய்க்கிறதுக்காக காட்டுக்கு கூட்டிட்டு போனார். ஆடுகளை மேய விட்டுட்டு அங்கே இருக்கிற மரத்தடியில் படுத்து தூங்கிட்டு இருந்தான். ஒரு குட்டி ஆடு மட்டும் நரிக்காக போட்ட வேலி ஓரமாக மேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு.
ஏ நரி, இங்க என்ன பண்ற?
அப்படின்னு அந்த குட்டி ஆடு கேட்டுச்சு. அதுவா நண்பா, இளம் புற்கள்லாம் எனக்கு திங்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுதான் இங்கே வந்தேன். ஆனால் என்னால் உள்ளார வர முடியாது, நீங்கள் மட்டும் இளம் புற்களாக சாப்பிட்றீங்க அப்படின்னு நரி ரொம்ப தந்திரமாக பதில் சொல்லுச்சு.
நீங்க மாமிசம் தானே சாப்பிடுவீங்க, அப்படிதான் எங்க அம்மா சொன்னாங்க. நீ என்னமோ புற்கள் தின்பன்னு சொல்லுறியே
அப்படின்னு ஆட்டுக்குட்டி நரி கிட்ட கேட்டுச்சு. அதுக்கு நரி சொல்லுச்சு, உங்கள் அம்மா உன்னைய நல்லா ஏமாத்திருக்காங்க, நாங்கள் மாமிசம் சாப்பிடவே மாட்டோம். நரியோட பேச்சை கேட்டு ஏமாந்த ஆட்டுக்குட்டி
சரி நண்பா, நான் உனக்கு உதவி செய்யறேன்.
அப்படின்னு சொல்லுச்சு. நரிக்கு உதவி செய்யறதுக்காக ஆட்டுக்குட்டி வேலியை தாண்டி அந்த பக்கம் போச்சு. இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நரி இந்த ஆட்டுக்குட்டியை கொன்னு தின்னுடுச்சு. அம்மா சொல் கேட்காத அந்த ஆட்டுக்குட்டி அநியாயமா தன் உயிரை விட்டுடுச்சு. குழந்தைகளா எப்பவுமே அம்மா சொல் கேட்கணும், சரியா?